முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி சம்பந்தமான விஷயங்கள், ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது, சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறது, பிபி வந்து அதிகமாக இருக்கிறது, இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடம்பு வெயிட்டை குறைங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு பிரச்சனையே அங்கே தான் வந்து வருது. ஏன்னா நம்ம என்ன தான் டயட் வந்து ஃபாலோ பண்ணுறோம், சில பேர் வந்து எக்ஸசைஸும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் தான் வெயிட் குறையும். நீங்கள் டயட்டை விட்டுட்டீங்க இல்லை எக்ஸசைஸை விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு மடங்கு வந்து மீண்டும் வந்து நமக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த டயட் எக்ஸசைஸை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறத யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ அதில் முக்கியமான விஷயம் நம்மளுடைய வந்து ஹார்மோன்ஸ், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸோ இல்லை பெண்களுக்கு இருக்கக்கூடிய சில டைப் ஆஃப் ஹார்மோனல் இம்பேலன்ஸோ நமக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் வெயிட் கெயின் வந்து இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாக இருக்கும், அதனால் வந்து அவங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சிலர் வந்து சரியான நேரத்தில் வந்து அவங்க உணவு எடுத்துக்க மாட்டாங்க, பசிக்காமல் வந்து உணவு எடுத்துப்பாங்க, இல்லை பசிக்க விட்டு ரொம்ப நேரம் கழித்து வந்து நிறைய ஃபுட்டு வந்து எடுத்துப்பாங்க. இதனால் செரிமான கோளாறுகள் இருக்கும், இதனாலேயும் வந்து அவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பரம்பரையாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவங்க குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து சமநிலை இல்லாத தன்மை, இல்லை வந்து ஒரே டைப் ஆஃப் ஃபுட்டை சாப்பிட்றதுனால அவங்க குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் ஒரு குறிப்பிட்ட வகையான உணவை செரிக்கிறதுக்கான பாக்டீரியாஸ் வைரஸ் மட்டும்தான் அவங்க குடலில் வந்து இருக்கும். இதனால தான் பரம்பரையாக நிறைய பேருக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளை முதல்ல வெயிட் எதனால் இன்க்ரீஸ் ஆகுறதுங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடம்போட நடுப்பகுதி மட்டும் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், கை கால்லாம் வந்து ரொம்ப ஒல்லியாக தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் அவங்களால ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண முடியாது. நைட்டில் வந்து சரியான தூக்கம் வந்து இருக்காது, நிறைய வந்து தண்ணி குடிப்பாங்க, அடிக்கடி வந்து அவங்களுக்கு வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்போட நடுப்பகுதி மட்டும் நல்லா வெயிட் போட ஆரம்பிக்கும், கை கால்கள்லாம் வந்து ஒல்லியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய விஷயங்களும் கூட சேர்த்து பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்க என்ன தான் வந்து அவங்க டயட் பண்ணாலும் எக்ஸசைஸ் பண்ணாலும் அவங்களுக்கு தொப்பையை மட்டும் வந்து குறைக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமாக வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கும். அதாவது எண்ணெயில் பொரிச்ச சிப்ஸ் வகையான உணவுகள், அதே மாதிரி ஊறுகாய் மாதிரியான உணவுகள், இந்த மாதிரி உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க. லேட் நைட்டு தான் வந்து தூங்குவாங்க. நைட்டு வந்து பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து வரும். விடிய காத்தால அவங்க நல்லாவே வந்து தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ட்ரௌசியான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. எந்த ஒரு வேலையுமே வந்து ஆக்டிவாக செய்ய மாட்டாங்க. நைட்டு பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வயிற்று பகுதி மட்டும் நல்லா வந்து வெயிட் போடும். இது நிறைய ஆண்கள் கிட்ட வந்து நம்ம பார்க்கலாம். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய இந்த பிரச்சனையை வந்து நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு தொடை பகுதியில் மட்டும் நல்லா வந்து வெயிட் போடும். கூடவே வந்து கிராஜுவலாக வந்து உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். பீரியட்ஸில் வந்து ஒரு சமநிலை இல்லாமல் இருக்கும். அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகுறது, பீரியட்ஸ் ஆனது அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முறை வந்து ப்ளீடிங் இருக்கிறது. இது கூட வந்து அவங்களுக்கு நிறைய முடி கொட்டுறது, பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மார்பகங்களில் வலி இருக்கிறது, ஒரு மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறையா இருக்கிறது, கால் குடைச்சல் வந்து இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளோடு இருப்பாங்க. இவங்க உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாகிறதுனால வரக்கூடிய ஒரு வெயிட் கெயின். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க ஈஸ்ட்ரோஜனை குறைக்கிற மாதிரியான உணவு முறை மாற்றங்களை வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கொண்டு வரும்பொழுது தான் அவங்களுக்கு வந்து வெயிட்டை குறைக்க முடியும். தைராய்டு சம்மந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க உடம்பு முழுசும் வந்து அவங்களுக்கு வெயிட் போட்டிருக்கும். ஆனால் வந்து ஒரு வாட்டர் பேக் பேக் மாதிரி ஒரு தண்ணி வந்து உள்ளே போட்டு வந்து வச்சுருந்தா எப்படி ஒரு பேக் இருக்குமோ அந்த மாதிரி அவங்களுக்கு வெயிட் வந்து கெயின் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த கீழ்த்தாடையில் வந்து நிறைய வெயிட் போட்டு டபுள் சின் இருக்கும். அவங்க கைகளில் மட்டும் நிறைய வந்து வெயிட் போடும். அவங்க எப்போவுமே வந்து சோர்வாக வந்து இருப்பாங்க. இதெல்லாம் தைராய்டுனால வரக்கூடிய பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அவங்களுடைய மேல் வயிறு வந்து நல்லா எப்போவுமே வந்து பெருசாக இருக்கும். அவங்களுக்கு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து டயர்டாகவே இருப்பாங்க. சரியாக வந்து செரிமானம் ஆகாது, மோஷன் வந்து ஃப்ரீயாக போகாது. ஆனால் வந்து கிராஜுவலாக அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவு சர்க்கரை வியாதி வர்றதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இது வந்து செரிமான கோளாறுகளால் வரக்கூடிய வெயிட் கெயின். ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல்ல நம்ம பண்ண வேண்டியது டீடாக்சிஃபிகேஷன். ஏன்னா நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் தான் நம்ம என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம மூளை வரைக்கும் சென்று கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது, அன்றைக்கு நம்ம மோர் எடுத்துக்கும் போது அது வந்து நம்ம குடலில் வந்து புது வகையான பாக்டீரியா வைரஸை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ரெண்டாவது நம்ம ஒரு முறையான உணவு பட்டியல், நம்ம என்ன உடல் தன்மை வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து வாத உடம்பா, பித்த உடம்பா, கஃப உடம்பா, இது கூட வந்து நமக்கு தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கா, இல்லை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோமா, இல்லை வந்து ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கா, இல்லை வந்து செரிமான கோளாறுகள் இருக்கா, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம ஒரு இண்டிவிஜுவலான ஒரு உணவு பட்டியலை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து வெயிட் நல்லா வந்து குறையும். கூடவே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து பண்ணலாம். இது எல்லா விதமான உடல் பருமனுக்குமே நல்லா வந்து வெயிட்டை குறைக்கும். ஸோ ஒரு இருபத்தோரு முறை சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து பண்ணுறது, அது கூடவே வந்து சுவாச பயிற்சிகள், உடலோட அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி வந்து சுவாச பயிற்சிகளை வந்து பண்ணுறது. ஸோ இது கூடவே வந்து நம்ம ஒரு சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் வந்து எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு அந்த வெயிட் லாஸை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக்க நம்ம வந்து குறைக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வந்து நமக்கு மெட்டபாலிசத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரியான மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நாயுருவி. நாயுருவி வந்து சித்தர்கள் அந்த காலகட்டத்தில் தவம் புரியும் பொழுது அவங்களுக்கு பசிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த நாயுருவியோட விதைகளை வந்து அவங்க வந்து எடுத்துப்பாங்களாம். ஸோ அவங்களுக்கு பசி வராமல் இருக்கிறதுக்காக இந்த நாயுருவி விதைகள் எடுத்துக்கும் போது அது வந்து அவங்களுக்கு நல்ல உடலுக்கு தேவையான ஆற்றலையும் கொடுக்கும். அதே சமயத்தில் வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமலும் அவங்களுக்கு பசி வராமலும் வந்து குறைக்கும். ஸோ இந்த நாயுருவி வந்து எடுத்துக்கும் போது நமக்கும் வந்து அடிக்கடி பசிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டாவதாக கொள்ளு. கொள்ளு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது உடலுக்கு வந்து வெப்பத்தை அதிகரித்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம மெட்டபாலிசத்தையும் வந்து அதை ஸ்டிமுலேட் பண்ணும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மரமஞ்சள். ஸோ மரமஞ்சள் வந்து இது நம்ம உடம்புல இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த மரமஞ்சள் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு மருந்துனே வந்து சொல்லலாம். ஸோ பிசிஓடி மாதிரியான பிரச்சனை, அதாவது பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வெயிட் கெயின், அவங்க எல்லாருமே இந்த மரமஞ்சள் சேர்ந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வெயிட் லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூலிகைகள் சேர்ந்து ஸ்ரீ ஸ்லிம் கேப்சூல்ஸையும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ஸ்பீடாக வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே கண்டிப்பாக நம்ம ஒரு வாட்டி டீடாக்சிஃபிகேஷன் பண்ணிடுறது நல்லது. கூடவே yoga பயிற்சிகள், நம்ம உடலோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியான டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுறது, மனதையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, நம்ம உடலுக்கு தேவையான மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் எடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பண்ணும்போது வெயிட் லாஸ் அப்படிங்கிறது எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் வந்து குறைச்சிக்கலாம்.